பாதி பின்னுதல் நீட்சியாசனம் பாதி பின்புற உடல் நீண்ட தோற்றம்.
நேராக நிமிர்ந்து ஒரு முறை நன்றாக மூச்சு இழுத்து விடவும். மூச்சு இழுக்கவும். கைகளை மெதுவாக தலைக்கு மேல் உயர்த்தி பிறகு மூச்சை விடவும். தலையை பின்னோக்கி நகர்த்தி இப்பொழுது மெதுவாக கைகளோடு உடலை சிறிது முன்னோக்கி நகர்த்தி கீழே கொண்டு வந்து கை விரல்களால் கால் கட்ட விரல்களை பிடிக்கவும். உடலை நேராக வைத்து எதிரே பார்த்தபடி சாதாரண மூச்சுடன் இருக்கவும். இதுவே முடிவு நிலை. மூச்சு இழுக்கவும். இப்பொழுது கைகளை மேலே உயர்த்தி தலையை அண்ணாந்து பார்த்து மூச்சை விடவும். இப்பொழுது தலையை நேராக நிமிர்த்தி கைகளை மெதுவாக கீழே கொண்டு வரவும். இப்பொழுது கைகளை இடுப்புக்கும் அருகில் தரையில் வைத்து நேராக நிமிர்ந்து ஒரு முறை நன்றாக மூச்சு இழுத்து விடவும். ஓய்வு அடை.